மேல இருந்து பார்த்தா ஐ போர்ட் கொச்சி ஒரு அழகான ஓவியம் மாதிரி தெரியும். நீலக்கடலும் பச்சை நிறமும் சேர இடம். சிவப்பு ஓடுகள் உள்ள கட்டிடங்க பழைய கதைகளை சொல்லுது. போர்ட் கொச்சி கேரள கடற்கரையில இருக்கு. இங்க நிறைய கலாச்சாரங்கள் ஒன்னா சேர்ந்து வாழுது. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரங்க, ஆங்கிலேயர்கள் எல்லாரும் இங்க அவங்க சுவர்களை விட்டுட்டு போயிருக்காங்க. போர்ட் கொச்சி ஒரு அமைதியான ஊர். அங்க நிறைய வரலாறும் கலாச்சாரமும் இருக்கு. கடற்கரையில நடந்து பாருங்க. பழைய தேவாலயங்களையும் அரண்மனைகளையும் பாருங்க. அந்த ஊருக்கு ஒரு தனி அழகு இருக்கு இருக்கு. பழையும் புதுசும் கலந்த அழகு. காத்துல மசாலா வாசனை வரும். மக்கள் ரொம்ப நல்லவங்க, அன்பா வரவேற்பாங்க. போர்ட் கொச்சி ஒரு நிம்மதியான இடம். சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். கடந்த காலத்தை கத்துக்கிட்டு எதிர்காலத்தை கனவு காணுகான ஒரு அருமையான இடம். கேரளாவோட அசல் அழகை பார்க்கணும்னா போர்ட் கொச்சிக்கு கண்டிப்பா போகணும். போர்ட் கொச்சி அதோட வரலாறுனா தனித்துவமா இருக்கு. வெவ்வேறு ஐரோப்பிய அரசுகளா ஆளப்பட்ட ஊர். பதினைந்தாம் நூற்றாண்டில போர்ச்சுகீசியர்கள் முதல்ல வந்தாங்க. போர்ட் இம்மானுவேல் மாதிரி கோட்டைகளையும் தேவாலயங்களையும் கட்டினாங்க. அப்புறம் பதினேழாம் நூற்றாண்டில டச்சுக்காரங்க வந்தாங்க. டச்சு கல்லறை மாதிரி அவங்களும் கட்டிடங்களை கட்டினாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில ஆங்கிலேயர்கள் கடைசியா போர்ட் கொச்சி ஆண்டாங்க. போர்ட் கொச்சி இந்த மூணு கலாச்சாரங்களோட கலவை. கட்டிடக்கலை, உணவு, மக்கள்னு எல்லாத்துலயும் இந்த கலவையை பார்க்கலாம். சாண்டா குரூஸ் பசிலிக்கா ஒரு அழகான தேவாலயம். பழைய மசாலா மார்க்கெட்ல டச்சுக்காரங்களோட தாக்கத்தை பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் டீயை குடிக்க பழக்கத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ நிறைய கடைகள்ல டீ கிடைக்குது. போர்ட் கொச்சி இந்த உலகம் எப்படியெல்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்குன்னு நினைவுபடுத்துது. நூற்றாண்டுகளா பல கலாச்சாரங்க சேர்ந்து வாழ்ந்த இடம். போர்ட் கொச்சி ஒரு வரலாற்று பதிவு. போர்ட் கொச்சியில சீன மீன்பிடி வலைகள் ரொம்ப பிரபலம். மரத்தாலும் கயிறாலும் செய்யப்பட்ட பெரிய வலைகள் தயாரா தண்ணியில தொங்கும். இந்த வலைகளை சீன வலைன்னு சொல்லுவாங்க. சீன வியாபாரிக இதை கொண்டு வந்தாங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. வேற சிலர் சீன ஆய்வாளர் ஜெங் he கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. மீன் பிடிக்க இந்த வலைகள் ரொம்ப உதவியா இருக்கு. ஒரு குழுவா சேர்ந்து இயக்குவாங்க. இத பாக்குது ஒரு அற்புதமான காட்சி. சூரியன் மறையும் போது இந்த வலைகள் பெரிய சிலந்தி வலை மாதிரி தெரியும். போர்ட் கொச்சியோட அடையாளம் இந்த சீன மீன்பிடி வலைகள். கடலுக்கும் வரலாற்றுக்கும் போர்ட் கொச்சிக்கு உள்ள தொடர்பை இந்த வலைகள் நினைவுபடுத்துது.
போர்ட் கொச்சி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சொர்க்கம். இந்தியாவிலேயே பழமையான ஐரோப்பிய தேவாலயம் செயின்ட் பிரான்சிஸ் தேவாலயம். அங்க போய் பாருங்க. பிரபல ஆய்வாளர் வாஸ்கோ ட காமா அங்கங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. மட்டன்சேரி அரண்மனை, அதாவது டச்சு அரண்மனை, அங்க அழகான ஓவியங்க இருக்கு. யுத ஜெபாலயம் உலகிலேயே பழமையான ஜெபாலயங்கள ஒண்ணு. ஜூடவன் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பகுதி. அங்க மசாலா மார்க்கெட்டும் பழங்கால பொருட்கள் கடைகளும் இருக்கு. கேரள நாட்டுப்புற அருங்காட்சியகம் கேரளாவோட பணக்கார கலாச்சாரத்தை காட்டுது. முகமூடிகள், உடைகள், இசைக்கருவிகன்னு நிறைய சேரிப்புகள் இருக்கு. போர்ட் கொச்சி கடற்கரை ஓய்வெடுக்கவும் சூரியன் மறையறதை பார்க்கவும் ஒரு அருமையான இடம். அங்க சீன மீன்பிடி வலைகள் வேலை செய்யறதையும் பார்க்கலாம். போர்ட் கொச்சியில எல்லாருக்குமான விஷயங்கள் இருக்கு. நேரத்தை மிச்சப்படுத்தி பழைய காலத்துக்குள்ள போற மாதிரி ஒரு அனுபவம். கேரளாவோட அழகை அனுபவியுங்க. ஹே போர்ட் கொச்சியோட மாயாஜாலத்தை வாங்க கண்டுபிடிப்போம்.